ரோஜானாவே எல்லாருக்குமே பிடிக்குங்க. இதில் வந்து எக்கச்சக்க வெரைட்டிஸ் இருக்குது. இதில் வந்து பன்னீர் ரோஸ்ன்னு சொல்லக்கூடியது நம்மக்கிட்ட வந்து இதுக்கு முன்னாடி 6லேருந்து 7 வெரைட்டி வரைக்குமே பன்னீர் ரோஸ் வெரைட்டியே வச்சுருந்தாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு பன்னீர் ரோஸ் வெரைட்டி கலெக்ஷன் நிறையா வைக்கணும்னு ஆசையாக இருக்கும். நம்ம இதுக்கு முன்னாடி வச்சுருந்தோம். இப்போ நம்மக்கிட்ட வந்து ஒரு 4 வெரைட்டி தான் கொஞ்சம் அதிகமாக அவைலபிளாக இருக்குது. ஸோ அதை வச்சு தான் உங்களுக்கு சூப்பரான காம்போ கொடுக்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா அரபிக் பன்னீர் தாங்க. எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். சும்மா லைட் பிங்க்கில் நிறைய கொத்து கொத்தாக பூக்கக்கூடியதான். நம்ம பன்னீர் தயாரிக்க எல்லாமே இந்த வகை ரோஸ் தாங்க சூப்பராகவே யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸ்மெல்லும் அழகாக இருக்கும், பூவும் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி தான்.
பன்னீர் ரோஸ்னாவே
மேக்ஸிமம் மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இதில் 7 டேஸ் ரோஸும் நம்ம மெயின்டெனன்ஸ் எப்பயுமே கம்மியாக தான் இருக்கும். ஸோ இந்த பன்னீர் ரோஸ் வெரைட்டியில் நம்மளுக்கு காம்போவில் ஃபஸ்ட்டு செடியாக நம்மளுக்கு இந்த அரபிக் பன்னீர் ரோஸ் வந்துருங்க. ஸோ இந்த அரபிக் பன்னீர் மட்டும் இல்லைங்க, இதை விட சூப்பரான இன்னொரு அரபிக் பன்னீர் நம்ம கொடுக்க போகிறோம். ஏன்னா கப் டைப்பில் போகக்கூடிய டமாஸ் பன்னீர் நமக்கு இந்த ஆஃபரோட சேர்ந்து வந்துடும். நமக்கு ரெண்டாவது செடியாக வந்து பார்த்திங்கன்னா பட்டன் பன்னீர் ரோஸ் தாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். கொஞ்சம் சின்னதாக இருக்கும். நம்ம அரபிக் பன்னீரை பார்த்த மாதிரி கொஞ்சம் சின்னதாக இருக்கும். பெட்டல்ஸ் நெருக்கமாக மினியேச்சர் ரோஸ் மாதிரியே தெரியுங்க. இது வந்து அதை விட இது இன்னும் மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். செடியும் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராகவும் இருக்கும். பூ பார்க்கறதுக்கு நிறைய வச்சே இருக்குங்க. ஏன்னா இது மினியேச்சர் வெரைட்டி மாதிரியே இருக்கிறனால நிறைய பூ ஃபுல்லாகவே நிறைய சூப்பராக வச்சிட்ருக்கும். இது வந்து நமக்கு இந்த காம்போவில் உங்களுக்கு ரெண்டாவது செடியாகவே கிடைச்சிருங்க.
நம்ம எவ்வளோதான் ரோஸ் செடி வாங்கி வச்சாலும்
அவ்வளோ சூப்பராக இருக்குது. மெயின்டெனன்ஸ் பண்ணால் மட்டும்தான் நமக்கு பூ நிறைய பூத்துட்டே இருக்கும். பட் இந்த மாதிரி சில வெரைட்டிஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப மெயின்டெனன்ஸ் இல்லாமல் அதவே பூக்கக்கூடிய டைம் தாங்க இருக்குங்க. நமக்கு மூணாவது ரோஸ் ஸ்பெஷல்னு சொல்லலாம். இப்போ வந்து ரொம்ப பீக்கில் இருக்கக்கூடிய இந்த ரேட் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். தோட்டத்துக்காக இதை வைக்கக்கூடிய ஒரு ஆந்திரா பன்னீர்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன்னா இந்த பன்னீர் நல்லா வாசனையாகவும் இருக்கும், உதறது கொஞ்சம் லேட்டாகுங்க. இப்போ வந்து மோஸ்ட்லி தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா இது ஃபுல்லாகவே மாலை கட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுறது இந்த பன்னீர் ரோஸ் தான். ஏன்னா உதறது லேட்டாக இருக்கிறதுனால நம்மளுக்கு மாலை கட்டினாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இதுவும் ரொம்ப ரொம்ப மெயின்டெனன்ஸ் கம்மியான ரோஸ் தான், நிறைய பூக்கக்கூடியது தாங்க இதுவும். ஸோ இந்த ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காம்போவில் மூணாவது செடியாக வந்துடுங்க. ஸோ நம்மளுக்கு மொத்தம் எத்தனை செடி இந்த காம்போவில் நம்ம கொடுக்க போகிறோம் அப்படின்னா 4 வகை பன்னீர் கொடுக்க போகிறோம். இந்த 4 வகை பன்னீரில் மொதல் பன்னீர் வந்து பார்த்திங்கன்னா அரபிக் பன்னீர், ரெண்டாவது பட்டன் பன்னீர், மூணாவது இந்த ஆந்திரா பன்னீர் தாங்க. அவ்வளோ சூப்பராக பூக்கக்கூடியது.
நாலாவது ரோஸாக கப் டைப்பில் பூக்கக்கூடிய சூப்பரான ரோஸ் தாங்க நம்ம டமாஸ் பன்னீர் தான்.
நாலாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம டமாஸ் ரோஸ் தாங்க.
நம்ம
நம்ம மற்ற 3 பன்னீரை காட்டிலும் இந்த பன்னீர் ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் வைக்கும் பூ. ஆனால் ஒரே ஒரு பூ பூத்தாலும் அந்தளவுக்கு வாசனையாக இருக்கும். பழைய காலத்து ரோஸ்னு கூட இது நிறையா சொல்லிகிட்டு இருப்பாங்க, நிறைய கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பூ மொட்டோடு இருக்குது. ஒரு சிலது பூ வர ஸ்டேஜில் சூப்பராக இருக்கும் டமாஸ் பன்னீர் எல்லாமே. இந்த 4 செடியோடு சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு ஆஃபர் தாங்க. அதாவது ஆடிப்பட்டம் தேடி விதைப்போம் அப்படிங்கிறதுக்கு ஏற்றாப்புல உங்களுக்கு ஒரு சீடு ஃப்ரீயாக கொடுக்க போகிறேங்க. இந்த 4 வகை சீடில் ஒரு சீடு உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைச்சிடும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு என்ன ரேட்டில் கிடைக்க போகுது அப்படின்னா வெறும் 280 ரூபாய்க்கு இந்த பன்னீர் ரோஸ் காம்போ உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கலாம்.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. முடிஞ்ச அந்த வீடியோ எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு வீட்டுக்கு மாடி தோட்டத்தில் வச்சு வளர்க்குற மாதிரி தான் நம்ம இந்த சீடு எல்லாமே கொடுக்க போகிறோம்.
இந்த சீட்ஸ்
அவ்வளோ சூப்பராக இருக்கக்கூடிய ரோஸ் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு இந்த காம்போவில் கிடைக்க போகுது. இது வந்து ஆடி ஆஃபராக தான் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இந்த வீக் மட்டும்தான் இந்த ஆஃபரும் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா மிஸ் பண்ணிட்டா மறுபடியும் பன்னீர் காம்போ வந்து நமக்கு கிடைக்குமான்னு தெரியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி 6 செடியும் போட்டிருக்கும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை